இரவு படுக்கும்போது நம்ம லேசான மனதோடு படுக்கணும். ரொம்ப லேசான மனசோட படுக்கணும். இரவு படுக்கும்போது எப்படி படுக்க அப்படின்னா எப்படி படுக்கிறது? லேசான மனசோட எப்படி படுக்கிறது? நீங்கள் சாயந்தரம் அஞ்சு மணிக்குள்ளே உங்கள் கஷ்டமான வேலைகள் எல்லாத்தையும் முடிச்சிடணும். இந்த வாழ்க்கையில் கஷ்டமான வேலைங்கிறது எது? தொழில் தான். தொழிலை தொழிலை வந்து நீங்கள் இரவு எட்டு மணி வரைக்கும் தூங்குற நேரம் வரைக்கும் செஞ்சிட்ருக்கீங்கன்னு வச்சுங்க, அப்போ நீங்கள் படுக்கும்போது லேசான மனசோட தூங்க முடியாது. ஒரு ஏதோ கஷ்டமான விஷயத்த செஞ்சுட்டு ஒரு கனமான மனசோட மனசோட தான் நீங்கள் படுப்பீங்க. அப்போ லேசான மனசோட படுக்கணும்னா இர ஒரு சாயந்தரம் அஞ்சு மணிக்கே வேலையை முடிச்சிருங்க. இந்த தொழிலை அதுக்கப்புறம் செய்யவே கூடாது. சாயந்தரம் அஞ்சு மணிக்கு மேலே தொழிலை செய்யவே கூடாது. அதுக்கப்புறம் நாம் செய்கிற வேலையெல்லாம் எது தெரியுமா? ஆடல் பாடல், கதை சொல்கிறது, ஜாலியாக இருக்கிறது, கதை பேசுகிறது, குடும்பத்தோடு உட்காந்து பேசுகிறது. அப்போ சாயந்தரம் அஞ்சு மணிக்கு மேலே நீங்கள் கஷ்டமான வேலை எதையுமே செய்யாதீங்க. உங்களுக்கு வந்து அழுத்தத்தை தருகிற, கஷ்டமாக உணர்கிற தொழிலை, குறிப்பாக தொழிலை செய்யாதீங்க. இப்போ பள்ளிக்கூட பசங்க இருக்காங்கள்ல, அவங்களாம் சாயந்தரம் அஞ்சு மணிக்கு மேலே புத்தகத்தை படிக்கக்கூடாது. ஆனால் அஞ்சு மணிக்குள்ளே புத்தகம் படிக்க வேண்டிய புத்தகம் எல்லாத்தையும் ஆர்வமாக படிச்சிடணும். ஏன்னா படிப்புங்கிற கஷ்டமான விஷயம். அந்த கஷ்டமான விஷயத்தை எப்போவுமே வந்து அதிகாலையில் நம்ம நாலு மணிக்கு எழுந்திருக்கணும், நாலு மணிக்கு மூணு மணிக்கு கூட எழுந்திருக்கணும்னு வச்சுக்கோங்க, நாலு மணிக்கு எழுந்திருக்கணும்னு வச்சுக்கோங்க. இதுலேருந்து சாயந்த சாயந்தரம் அஞ்சு மணி வரைக்கும் கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு டு அஞ்சு பன்னெண்டு பதினாலு மணி நேரம் கஷ்டமான விஷயத்த செஞ்சிடுறோம் செஞ்சிடுறோம் அப்படி தானே? போதுமே. அப்புறம் அஞ்சு மணிக்கு மேலேயும் பண்ணிகிட்ருக்கீங்க. காலையில் அஞ்சு மணிக்கு எழுந்திருக்கணும்னு வச்சுக்கோங்க. இந்த சரி நாலு மணிக்கு கூட எழுந்திருக்கலாம். காலைல அஞ்சு மணிக்கு எழுந்திருப்பதை நம்ம வச்சுப்போம். அஞ்சு மணிலேருந்து காலையில் அஞ்சு மணிலேருந்து சாயந்தரம் அஞ்சு மணி வரை மொத்தம் பன்னெண்டு மணி நேரம். உங்களுக்கு எது கஷ்டம்? நீங்கள் ஒரு மாணவராக இருந்தால் உங்களுக்கு படிப்பு கஷ்டம். நீங்கள் ஒரு தொழிலாளியாக இருந்தால் தொழில் வந்து உங்களுக்கு கஷ்டம். இந்த கஷ்டமான விஷயத்த இந்த பன்னெண்டு மணி நேரத்துக்குள்ளே முடிச்சிருங்க. சாயந்தரம் அஞ்சு மணி அஞ்சு மணிக்கு அப்புறம் இந்த லேசான வேலைகளை செய்யணும். பொழுதுபோக்குறது, ஆடல் பாடல், கதை பேசுறது, விளையாடுறது, இதைத்தான் செய்யணும். அப்போ ம அப்போ தூங்கும்போது உங்கள் மனசு லேசாக இருக்கும், லேசாக இருக்கும். காலையில் எழுந்திருக்கிறது ஈஸி. நல்லா தெரிஞ்சுக்கோங்க, அதிகாலையில் எழுந்திருக்கணும்னா இரவு லேசான மனசோடு படுக்கணும். நீங்கள் நைட்டு வரைக்கும் படுக்க போகும் வரைக்கும் நீங்கள் வந்து படிப்பு அல்லது தொழில் அப்படி லட்சியம் அப்படின்னு ப வேலை பார்த்துக்கிட்டே ஒரு அப்படியே என்னடா அப்படி போராட்டமாக படுத்தீங்கன்னு வச்சிங்க, காலையில் எழுந்திருக்கும் போதும் திரும்ப அந்த போராட்டம் ஆரம்பிச்சிருச்சா அப்படின்னு தான் தோணும். அப்போ காலையில் நீங்கள் நைட்டு படுக்கும்போது லேசான மனசோடு படுக்கணும். அதாவது இர நீங்கள் அதிகாலையில் அப்போ தான் உங்களால் எழுந்திருக்க முடியும். ஈஸியாக எழுந்திருக்கணும்னா ஈஸியாக அதிகாலையில் நீங்கள் ஈஸியாக எழுந்திருக்கணும், சிரமமே இல்லாமல் எழுந்திருக்கணும். எழுந்திருக்காமல் என்னால் இருக்கவே முடியாது, துள்ளிக்கிட்டு எழுந்திருக்கணும். அதுக்கு என்ன பண்ணணும்? படுத்துரு அதிகாலையில் என்னால் படுத்து கிடப்பது தான் பாரமான ஒரு விஷயம். பாரமான ஒரு விஷயம் எதுன்னா அதிகாலையில் அஞ்சு மணிக்கெல்லாம் என்னால் படுக்கையில் படுத்து கிடப்பது தான் அப்படின்னு நீங்கள் உணரணும். அப்படின்னா நீங்கள் இரவு படுக்கும்போது லேசான மனப்பான்மையோடு படுக்க வேண்டும். லேசாக இருக்கணும். அப்படின்னா என்ன பண்ணணும்? அஞ்சு மணிக்கே உங்கள் தொழிலை முடிச்சிருங்க. அஞ்சு மணிக்கு அப்புறம் கஷ்டமான விஷயம் எதையும் செய்யாதீங்க. கஷ்டமான விஷயம் எல்லாத்தையும் அஞ்சு மணிக்குள்ளே செஞ்சு முடிச்சிருங்க.
முடிச்சிட்டிங்கன்னு வைங்களேன், எட்டு மணிக்கு அதே நேரத்தில் எட்டு மணிக்கு படுத்துடணும். சீக்கிரமாக படுத்துடணும் சீக்கிரமாக படுத்துடணும் எட்டு மணிக்கு படுத்துடணும். அஞ்சு மணிக்கு மே சாயந்தரம் அஞ்சு மணிக்கு மேலே லேசான வேலைகளை மட்டும்தான் செய்யணும். அப்போ லேசான மனசோடு படுப்பீங்க. அதே எட்டு மணிக்கு படுத்துருவீங்க. படுத்துட்டீங்கன்னு வைங்க, எட்டு எட்டரைக்கெலாம் உங்களுக்கு தூங்கிட்டீங்க அப்படின்னா அப்புறம் அதிகாலையில் ரெண்டு மணிக்கு மூணு மணிக்கெலாம் அப்படி உங்களால் படுத்திருக்கவே முடியாது. படுத்திருக்கிறதே ஒரு பாரமாக இருக்கும். அப்படி துள்ளிக்கிட்டே எழுந்திருப்பீங்க. அப்புறம் உங்க நீங்கள் படிக்க வேண்டியது படிங்க. அதிகாலையில் நாலு மணிக்கு மூணு மணிக்கு கூட எழுந்திரிச்சு அலாரம்லே அலாரமே இல்லாமல் எழுந்திரிக்கலாம். அதிகாலையில் நாலு மணிக்கு மூணு மணிக்கு எழுந்திரிச்சு நீங்கள் படிக்க வேண்டியது படிங்க. கஷ்டமான வேலைகள் எல்லாத்தையும் செய்யுங்க. ஆனால் இன்னும் இன்னொரு விஷயம், காலையிலேருந்து நீங்கள் அதிகாலையில் எழுந்திருக்கீங்கள, இந்த மாதிரி பாட்டு டிவி இதெல்லாம் பார்க்கக்கூடாது. பாட்டு டிவி அதிகாலையில் எழுந்துச்சு மொபைல் ஃபோன் ஃபேஸ்புக்கு யூடியூப் இந்த மாதிரிலாம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, உங்களுக்கு வந்து அன்னைய அன்றைய தினமே வந்து வீணாக போயிடும். அதனால் கஷ்டமான வேலைகளை நம்ம செய்யணும். காலையில் எது கஷ்டம்? நம்ம தொழில் தான் நம்ம கஷ்டம். படிக்கிற பசங்களுக்கு படிப்பு தான் கஷ்டம். அதனால் அதிகாலையில் எழுந்துச்சு என்ன பண்ணணும்? படிக்கணும். படிப்பு பசங்கன்னா படிக்கணும். தொழில்னால் நம்ம ஒரு தொழில் செய்யணும் அப்படின்னா நம்ம தொழில் சார்ந்த வேலைகளை செய்யணும். அப்படி அதிகாலையில் எழுந்திரிச்சு சாயந்தரம் அஞ்சு மணி வரைக்கும் நம்ம தொழில் தான் செய்யணும். பச படிக்கிற பசங்க படிப்பை பார்க்கணும். அஞ்சு மணிக்கு அப்புறம் தான் நீங்கள் மொபைல் ஃபோனில் பொழுது போக்கணும். மொபைல் ஃபோன், டிவி, சினிமா எதையும் அஞ்சு மணிக்கு மேலே, விளையாட்டு எல்லாத்தையும் அஞ்சு மணிக்கு மேலே, ஆடல் பாடல், கதை பேசுகிறது, வேறு விஷயங்களை பற்றி பேசுகிறது, சினிமா பற்றி, அரசியலை பற்றி இந்த அஞ்சு மணிக்குள்ளே பேசிடாதீங்க. சாயந்தரம் அஞ்சு மணிக்கு மேலே தான் அந்த அரசியல் சார்ந்த பேச்சு, சினிமா சார்ந்த பேச்சு, விளையாட்டு, பொழுதுபோக்கு, கதை, சும்மா லேசான வேலையை வேலைகளை எல்லாத்தையும் அஞ்சு மணிக்கு மேலே செய்யணும். ஒரு அரசியல் உங்களுக்கு தொழிலாக இருந்தால் காலைல அஞ்சு மணிலேருந்து சாயந்தரம் அஞ்சு மணி வரைக்கும் அரசியலை பற்றியே பேசுங்க, வேறு விஷயத்தை பற்றி பேசாதீங்க. எது உங்களுக்கு தொழிலோ அதை பற்றி மட்டுமே காலையில் அஞ்சு மணிலேருந்து சாயந்தரம் அஞ்சு மணி வரைக்கும் பண்ணுங்கள். இல்லை காலைல நாலு மணிக்கு இருந்துச்சிங்கன்னா நாலு மணிலேருந்து நீங்கள் என்ன பண்ணுங்கள், சாயந்தரம் அஞ்சு மணி வரைக்கும் உங்களுக்கு எது தொழிலோ எது பிரதானமோ அதை மட்டும் செய்யுங்க. எது கஷ்டமோ அதை மட்டுமே பண்ணுங்கள். சாயந்தரம் அஞ்சு மணிக்கு மேலே நீங்கள் கஷ்டப்படவே கூடாது. லேசாக லேசான வேலைகளை தான் செய்யணும். அப்போ தான் நீங்கள் படுக்கும்போது லேசான மனசோடு படுக்கணும். அப்போ தான் உங்களால் அதிகாலையில் எளிதாக எழுந்திருக்க முடியும். சிரமமே இல்லாமல் எழுந்திருக்க முடியும். உங்களால் படுத்து கிடக்கவே முடியாது. அதிகாலை அலாரம் வைக்காமல் இருந்திருக்கலாம். இதெல்லாம் விதிமுறை, அற்புதமான விதிமுறை. அடுத்த வீடியோவில் இந்த வீடியோவை யாராவது உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்கள். ஏதாவது சப்ஸ்கிரைப் பண்ணுறதுக்கு நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா பண்ணுங்கள். நான் இந்த மாதிரி எந்த வீடியோலையுமே கேட்டதில்லை. சரி, அதுவும் அதுவும் கேட்குறது கடைசியில் தான் கேட்குறேன். ஏன்னா அந்த வீடியோ முழுசும் கேட்குறவங்ககிட்ட நான் இந்த இந்த விண்ணப்பத்தை வைக்கிறேன். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஏதாவது சப்ஸ்கிரைப் பண்ண வைங்க அப்படின்னு சொல்லிட்டு நன்றி.